அருமையான பிரசன்னத்தில் நாம் இப்பொழுது கூடி வந்திருந்து ஆண்டவரை இவ்வளவு நேரமாக ஆராதித்து போற்றி புகழ்ந்து அவரை மகிமைப்படுத்தியிருக்கிறீர்கள். அவருக்குரிய அன்பு பிள்ளைகளாக நீங்கள் இந்த இடத்திற்கு வந்திருக்கிறீர்கள். அவர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க அவர் காத்திருக்கிறார். Praise the Lord. Hallelujah.
Hallelujah.
தம்மை தேடுவோருக்கு ஆண்டவர் அருகில் இருக்கிறார். ஹல்லேலூயா.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
இந்த மாதத்தினுடைய முதல் ஞாயிற்றுக்கிழமையில் ஆண்டவரை அறிந்து கொள்ள, ஆண்டவரை தேட வந்திருக்கிற நம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் அறிந்து வைத்து அவர் நமக்குரிய அபிஷேகத்தினாலும் நமக்குரிய கிருபைகளாலும் நம்மை அவர் நிரப்பி வழி நடத்துவார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் கூட ஒரு நற்செய்தியை நாம் பெற்றிருக்கிறோம். அருமையான ஒரு நற்செய்தியை ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு கொடுக்கிறார். யோவான் நற்செய்தியிலிருந்து வாசிக்கப்பட இருக்கிற அந்த வார்த்தைகளை நாம் தியானிக்கிற ஒரு நிலையாக இந்த செய்தியை நாம் சிந்திக்க இருக்கிறோம். யோவான் நற்செய்தி 6வது அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிற சில காரியங்களை குறித்து நாம் சிந்திப்போம். ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு முன்பாக வெளிச்சமாய் இருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தை வெளிச்சமாய் இருக்கிறது. ஆனால் அந்த வெளிச்சத்தை நம்ம என்ன செய்யணும்? பெற்றுக்கொள்ளணும். ஆண்டவருடைய வார்த்தையை பெறாமல் விடுதலை பெற முடியாது. ஹல்லேலூயா.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
நம்ம தொடர்ச்சியாக நம்ம அருங்குடைக்கு வரலாம், தொடர்ச்சியாக நம்ம கோயில்களுக்கு போகலாம், நம்ம என்ன வேணாலும் கடவுளுடைய காரியமாக இருந்தாலும் தொடர்ச்சியாக செய்து கொண்டு இருப்போம். ஆனால் அந்த செய்யக்கூடிய மனநிலையை எதை ஒத்து இருக்கிறது, அது ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம அருங்குடைக்கு நீங்கள் நேரத்துக்கே வந்திருக்கிறீங்க. ஆண்டவருடைய பிள்ளைகளாக நீங்கள் இந்த இடத்துல கூடி வந்தது கடவுளுக்கு மகிழ்ச்சி. ஆனால் இன்னொரு காரியம் ஒன்று குறையாக இருக்கிறதுன்னு ஆண்டவர் சொல்கிறாரு, அது என்ன அப்படின்றத நம்ம பார்க்கணும். அப்போ நம்ம இடத்துல இந்த வார்த்தை வல்லமையாய் செயல்படுகிறதா, இந்த வார்த்தையை நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறதா அப்படிங்கிறத நம்ம சோதிச்சு அறியணும். பைபிள் பூரா வார்த்தை இருக்குது. பைபிள் பூரா வார்த்தை. பைபிளில் நம்ம பார்க்குறோம் நிறைய எழுதப்பட்டிருக்கிறார். பிள்ளைங்க படிக்கிற புஸ்தகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் புஸ்தகம், ஆங்கில புத்தகம், வரலாறு, இந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் இருக்கிறது. எல்லாத்துலேயுமே எழுத்து இருக்குது. பார்க்கும்போது அந்த புத்தகத்தை போல் இந்த புத்தகம். நீங்கள் புக் ஸ்டால் போனீங்கன்னா நிறைய புத்தகம் அடுக்கி வச்சுருக்கிறாங்க. அப்போது எல்லா புத்தகமும் ஒரு புத்தகமா அப்படின்னா இல்லை. பிரைஸ் எல்லாம்.
Praise the Lord.
விவிலியம் எல்லா புத்தகத்தையும் போல ஒரு புத்தகமா இல்லை.
இல்லை.
விவிலியத்துக்குள்ளே என்ன இருக்கிறது?
வாழ்வு இருக்கிறது. எபிரேயர் 4:12 நம்ம வாசிக்கிறோம். என்ன வாசிக்கிறோம்? ஆண்டவருடைய வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் வாய்ந்தது,
உயிருள்ளது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய,
இரு பக்கமும் வெட்டக்கூடிய,
எந்த வாளினும் கூர்மையானது.
பார்த்தீங்களா? எந்த வாளினும் கூர்மையான. இது நம்ம தியானிக்கணும். உயிர் உள்ளதுன்னு பைபிள் சொல்லுது. அப்போ நாம உயிர் இல்லாத ஒரு புத்தகத்தை போல நம்ம நடத்தக்கூடாது. அப்போ உயிருள்ள ஒரு புத்தகம், ஒரு காரியத்தை நம்ம எப்படி வச்சிருப்போம் வீட்டில்? இப்போ நம்ம வீடுகளில் இப்போ உங்கள் பிள்ளைங்கள் இருக்கிறாங்க, உங்கள் பிள்ளையை வீட்டுக்குள்ளே வச்சு பூட்டிட்டு நம்ம பேசாட்டு சினிமாவுக்கு போவோமா?
போமாட்டோம்,
வீட்டுக்குள்ளே வச்சு பூட்டி விட்டு நீங்கள் கோயிலுக்கு போவீங்களா?
போமாட்டோம்,
ஏன்னா எல்லாம் முழிக்கிறத பார்த்தா செய்திருக்கீங்க போல தெரியுது.
போமாட்டோம்.
இப்போ எல்லாரும் அப்பா அம்மா அப்படி தான் செய்கிறாங்க. பிள்ளைய வீட்டுக்குள்ளே போட்டு பூட்டி போட்டு அவங்க என்ன செய்கிறாங்க? எங்கேயோ போய் வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க. காசு பணம் பார்க்கறதுக்காக பிள்ளைய அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. Praise the Lord.
Praise the Lord.
ஆமாம், ஒரு வீட்டுக்கு ஒரு பங்கில் இருக்கிற போது நடந்த ஒரு காரியம். அது வீட்டுக்கு நாங்கள் குடில் பார்க்க போயிருந்தோம். நம்ம குடில் எல்லா வீட்டுக்கும் போய் ஒரு மார்க் போட்டு ஒரு பரிசு தருவோம் பாருங்களேன். அங்கே வீடு வெளியில் பூட்டி இருந்துச்சு. அவங்க பேர் கொடுத்துருந்தாங்க. அந்த வீட்டுக்குள்ளே போய் நாங்கள் வீட்டை போய் பார்த்தோம், வீடு பூட்டி இருக்குது. சரி, வீடு பூட்டி இருக்குது, என்ன செய்யறதுன்னு தெரியலையே அப்படின்னு வெளியில் நின்று பேசுகிற சத்தத்தை கேட்டு அந்த வீட்டிலேருந்து ஒரு தலை எட்டி பார்த்துச்சு. யாரான்னா ஒரு குட்டி பையன் வீட்டுக்குள்ளே இருக்கிறான். <laughs> குட்டி பையன் வீட்டுக்குள்ளே இருக்கிறான். நான் சொன்னேன், தம்பி உங்கள் பேர் கொடுத்துருக்குறீங்கல்லப்பா, குடில் கட்டிட்டீங்களா அப்படின்னு கேட்டேன். குடில்லாம் ரெடியாக இருக்குது அப்படின்னா. சரி, கதவை திற, உள்ளே வரோம். கதவைத்தான் திறக்க முடியாது அப்படின்னா. Thank you. கதவைத்தான் திறக்க முடியாது, பூட்டு சாவியெல்லாம் அங்கே போயிடுச்சு அப்படின்னா. அப்போது நீங்கள் எப்படி உள்ள அப்படின்னு. அப்படித்தான் அவன் என்ன சொல்ல முடியும்? அவன் குழந்தை புள்ள அப்படியே பார்க்குறான். எனக்கு உண்மையாலுமே மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு குழந்தைய நம்ம வீட்டுக்குள்ளே போட்டு பூட்டிட்டு போகிறோம் அப்படின்னா ஓகே, நீங்கள் 1000 வியாக்கியானங்கள் சொல்லலாம், நீங்கள் 1000 காரியத்தை இதுக்கு ஒரு சப்பக்கட்டாக சொல்லலாம், அதனால தான் இதனால தான் அப்படின்னு. ஆனால் கடவுள் இதை ஏற்றுப்பாரா உன் வியாக்கியானத்தை? Praise the Lord.
Praise the Lord.
சொல்லுங்க, இது சரியா?
தப்பு.
சரியில்லைன்னு சொல்கிறவங்களாம் சொல்லுங்க பிரைஸ் the Lord.
Praise the Lord.
சரியில்லைன்னு சொல்கிறவங்களாம் ஒத்துக்கிறவங்களாம் சொல்லுங்க பிரைஸ் the Lord.
Praise the Lord.
இது சரியான செயல்தான் அப்படின்னு சொல்றவங்க சொல்றவங்க சொல்லுங்க பிரைஸ் the Lord. அம்மா ஒத்துக்கிறாங்க, இது சரிதான் சாமி, வேற என்னதான் பண்றது, பிள்ளையை தூக்கி எங்கே போட்டு போறது, வீட்டுக்குள்ளே தான் பூட்டிட்டு போகணும். பக்கத்தில் போகிறோம், ஒரு 5 நிமிஷத்தில் வந்துருவோன்னா நம்ம பொறுத்துக்கலாம், ஓகே. ஆனால் நாள் பூரா நம்ம வெளியில் வேலைக்கு போகிறோம், பிள்ளைய உள்ளே விட்டு பூட்டிட்டு போகிறோன்னா இது ஏற்றுக்கொள்ள முடியல. நிறைய பேர் இன்னொரு சிறையில் குழந்தைகளை கொண்டு வைக்கிறாங்க. குழந்தைக்கு வெளியில தான் வந்து அநியாயம் நடக்குது. டிவிலெல்லாம் பார்க்குறோம், சிறு குழந்தைகளை பாலியலுக்கு உட்படுத்திட்டாங்க, கொன்னுட்டாங்க அப்படின்னும் போது நம்ம ஐயோ இப்படி பண்ணுறாங்களேன்னு, நாம் வீட்லேயே கொலை நடக்குதே, உன் வீட்லேயே குழந்தைகளை நம்ம கொண்டுகிட்டு இருக்கிறோமே பல அநாகரிகமான காரியத்தின் வழியா, இது ஒரு காரியம். இப்போ நான் சொன்னது அந்த குழந்தையினுடைய உணர்வுகளை கொல்றது. இன்னொரு காரியம் உண்டு, என்னன்னா குழந்தைய பெற்று தாத்தா பாட்டிக்கிட்ட கொடுத்துட்டு ஆயப்பெல்லாம் எங்கேயாவது உட்காந்துருக்குது. இது சரியா? அப்புறம் என்னதான் பண்றது? பெத்தாச்சு, வளர்க்க வழி இல்லை, வளர்க்க வழி இல்லை, அப்போ ஏன் பெற்றுக்கிட்ட? ஆமாம், அதாவது இந்த சூழலெல்லாம் நம்ம குழந்தை பெற்றுக்க கூடாதுன்னு நம்ம சொல்லலை. குழந்தையை பெற்றெடுங்கள். ஒரு குழந்தை இல்லை, 2, 3, நீங்கள் நிறைய குழந்தைகளை பெற்றெடுத்து ஆண்டவருடைய சாட்சி ஆக்குங்க, நம்ம என்கரேஜ் பண்ணுறோம். ஆனால் குழந்தையை பெற்றெடுத்த குழந்தையை ஒரு சில வீடுகளில் அவங்க தாத்தா பாட்டிகிட்ட விட்டுருவாங்க. தாத்தா பாட்டி வந்து இந்த குழந்தைங்க எப்படி கூப்பிடுதுன்னா அம்மா அப்பான்னு கூப்பிடுது. யார? தாத்தான்னு கூப்பிட வேண்டிய தாத்தாவை குழந்தை அப்பான்னு கூப்பிடுது. பாட்டி ஆயான்னு கூப்பிட வேண்டிய ஆளை அம்மான்னு கூப்பிடுது. நிறைய வீட்டில் இங்கேயும் நடந்திருக்கும் இந்த மாதிரி சங்கதியெல்லாம். நடந்திருந்தா இது வந்து அந்த குழந்தைக்கு நம்ம செய்கிற அநியாயம். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
என்ன ஒன்று சத்தத்தையே காணோம். Praise the Lord.
Praise the Lord.
ஒத்துக்கிறீங்க தானே? ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்காட்டினாலும் இதுதான் உண்மை. எல்லாரும் என்னைய முறைச்சி பார்க்குறாங்க. புள்ள பெற்றிருந்தா தெரியும், இவங்களுக்கு என்ன தெரியும் நம்ம கஷ்டம்லாம். தேவ பிள்ளைகளே, உங்கள் கஷ்டம் புரிகிறது, இருந்தாலும் எது நியாயம்? அந்த குழந்தைகிட்ட ஒப்பீனியன் கேட்டிங்கன்னா அது சொல்லுமா? அது சொல்ல தெரியல. அது குழந்தை, பச்சை குழந்தை. அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? அது நீ உங்கள் அம்மா வீட்டை இருக்கிறியா உங்கள் பாட்டி வீட்டில் இருக்கிறியான்னு கேட்டால் எந்த வீட்டை சொல்லும் அது? பாட்டி வீட்டை தான் சொல்லுமா? பொய் சொல்கிறீங்க. ஒவ்வொரு குழந்தையும் தாயோடு இருக்கத்தான் சொல்லும். குழந்தையா இருக்கும்போது உங்கள் பிள்ளை வளர்ந்த பிற்பாடு சொல்லும், நான் பாட்டி வீட்டிலே இருந்துக்கிறேன், உன் தொல்லை தாங்க முடியல. அது வேற, அது வளர்ந்த குழந்தைங்க சொல்றது. குழந்தையா இருக்கிற போது அம்மா தான். தாயின் மடிதான் உலகம், அவள் தாளை பணிந்திடுவோம். பார்த்தீங்களா? தாயின் மடிதான் உலகம். நான்லாம் எங்கள் வீட்டிலலாம் எங்கள் அம்மா வெளியெல்லாம் அடிக்கடி போக மாட்டாங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் டியூஷன் நடக்கும். அதனால் எப்போவுமே வீட்டில் அவங்க இருந்து ஆகணும். சாயந்தர நேரத்தில் அவங்க இருந்து ஆகணும். டியூஷனுக்கு பிள்ளைங்க வந்துடுவாங்க. அதனால் வெளியில் போக மாட்டாங்க. என்னைக்காவது நாங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது அம்மா இல்லை, எங்கேயோ பக்கத்தில் வேலையாக போயிட்டாங்க அப்படின்னா மனசே கொள்ளாது. மனசே கொள்ளாது. அப்படியே மனசெல்லாம் அப்படியே ஒரு எம்டினஸ் இருக்கும். அம்மா எங்கே, அம்மா எங்கே, அம்மா எங்கன்னு கண்ணு தேடும்.
அப்பா கூட வேலைக்கு போயிடுறாங்க, அதனால மிஸ் பண்ணலாம். ஆனால் அம்மாவை வீட்டுக்குள்ளே வந்தால் அங்கே ஒரு உயிருள்ள ஜீவனை நம்ம பார்க்குறோம். அந்த உயிருள்ள ஜீவன் யார்? அம்மா. அங்கே பார்க்கலன்னா வண்டி ஓடாது. இங்கே இருக்கிற உணர்வு தான் அங்கேயும் எல்லாருக்கும், மனுஷங்க எல்லாருக்குமே அந்த உணர்வு இருக்கணும். அப்படிப்பட்ட நேரத்தில் பாருங்கள், இன்னைக்கு நம்ம ஒரு சமூகம், ஒரு மாறுபட்ட சமூகத்துக்குள்ளே நம்ம கடந்து போகிறோம். இந்த தாயும் தந்தையும் எந்த இடத்தை ஒரு குழந்தையினுடைய உள்ளத்தில் பிடிச்சு வச்சிருக்கிறாங்களோ அதே உணர்வு ஆண்டவர் கேட்கிறாரு, உன் தாயை விட உன் தந்தையை விட நான் தான் உன்னைய படைச்சேன், நான் தான் உன்னைய காவந்து பண்ணுறேன், நீ போகிற போதும் வருகிற போதும் நான் உன்னோடு இருக்கிறேன், உன் கரங்களை நான் பிடிச்சிருக்கேன், உன் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி நான் பார்த்து கொள்கிறேன்னு எவ்வளவோ அதிசயத்தை ஆண்டவர் வார்த்தைகளுக்குள்ளாக வைத்து சொல்லியிருக்கிறாரே. அந்த தெய்வத்தை நீ உனக்குள்ளே வைத்திருக்கிறாயா? ஹல்லேலூயா.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
அந்த தெய்வம் உனக்குள்ளே இல்லாது போனால், அந்த தெய்வத்தினுடைய அபிஷேகம் உனக்குள்ளே இல்லாது போனால் நம்ம கிருபையை பார்க்க முடியாது. ஹல்லேலூயா.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
அதனால தான் இந்த நாளிலே கூட இங்க வந்திருக்கிற நாம வார்த்தையான தேவனை அறிந்து கொள்வது. இந்த வார்த்தையான தேவன், வார்த்தை அப்படிங்கிறது வந்து வெறும் வார்த்தையா இல்லைங்க, அது உயிரோட இருக்குதுங்க. அதை தான் நான் சொல்ல முற்பட்டேன். அப்படியே ஒரு ட்ராக் போயிடுச்சு. பரவாயில்ல, எல்லாம் நல்ல செய்தி தான். என்ன கேட்கறதுக்கு எல்லாரும் லேட்டாக வருவாங்க, நீங்கள் சீக்கிரம் வந்துட்டீங்க, நீங்கள் கேட்டுட்டீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க்கு கொடுக்கலான்னு இருக்கேன். நான் சொன்ன இந்த செய்தியை உங்கள் பக்கத்து சேரில் வந்து உட்கார்றவங்க கிட்ட நீங்கள் சொல்லணும். ஹல்லேலூயா.
Hallelujah.
சொல்றவேன்னு சொல்லிடுவேன்னு சொல்கிறவங்களாம் சொல்லுங்க ஹல்லேலூயா.
Hallelujah.
சொல்ல முடியாதுன்றவங்க ஹல்லேலூயா. அதுக்கும் 10 பேர் ஆடியன்ஸ் இருக்கிறாங்க. பரவாயில்ல, சொல்லுங்க. உன் பிள்ளைய நீ தான் வளர்க்கணும் சொல்லணும். உன் தாத்தா பாட்டியா இருந்தாங்கன்னா உன் பிள்ளைகள்கிட்ட சொல்லு, அவன் பிள்ளைய அவத்தான் வளர்க்கணும். உன் மகன்கிட்ட சொல்லு, அவன் பிள்ளைய அவன் தான் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லு. Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
ஏன் குழந்தைய நம்ம வீட்டுக்குள்ளே போடக்கூடாது, இப்படி அடுத்தவங்க கொடுக்கறதுனா அது உயிருள்ள ஜீவன், அது உயிர் இருக்குது, அது ஃபீல் பண்ணும், அது ஃபீல் பண்ணும், அது அழுவும். ஒரு குழந்தை ஒரு இடத்துக்கு போயிருந்தோம், அது பச்சை குழந்தை, அதுக்கு இன்னும் பிறந்து ஒரு 3 மாதம் ஆகுது. அது என்ன செய்தாங்க, தாயின் மடியை மாற்றிட்டாங்க. ஒரு தாய்கிட்டேருந்து இன்னொரு தாய் வாங்கிக்கிட்டாங்க, அம்மாவுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கறதுக்காக வாங்கிட்டாங்க. அது மடியில தான் கிடந்துச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே படுத்து கிடந்துச்சு. அப்புறமேட்டு நெளிஞ்சிச்சு, நெளிஞ்சிட்டு வர்றா வர்றான்னு கத்த ஆரம்பிச்சிருச்சு. கத்திட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அம்மா அப்படியாந்து அவங்க அம்மா அப்படியாந்து அந்த சத்தத்தை கேட்டோன்னே, அது நாய் கூப்பிட்ற சத்தம்தான்.
பெரிய ஓக்கல் சவுண்டெல்லாம் கொடுக்கல. அம்மா சத்தம் என்ன, அந்த வைப்ரேஷன் சொல்லுவோம் பாருங்களேன், அது பேசும். ஹல்லேலூயா.
Hallelujah.
நான் சொல்றது உண்மைன்னு சொல்றவங்கெல்லாம் கை தூக்கி காட்டுங்க. ஹல்லேலூயா.
Hallelujah.
எல்லாரும் ஒத்துக்கிறீங்க பார்த்தீங்களா? அப்பா கிட்ட கூட சில பிள்ளைங்க போவாது, அப்பா கிட்ட கூட போகாது. எல்லாம் போவாங்க, எல்லா குழந்தையும் போகிறாங்க. ஆனால் குழந்தையா இருக்கிற போது அந்த அம்மாவின் இடம் இருக்கக்கூடிய அந்த ஈர்ப்பு, அப்போது அந்த குழந்தை சொல்லுது, நான் உயிருள்ள குழந்தை, எனக்கு எங்கள் அம்மா மடி தான் வேணும். அப்போ அந்த உயிருள்ள அந்த வார்த்தையை மனசுல வைங்க. இறை வார்த்தை உயிருள்ளதுங்க. அப்போ நீ தூக்கி குப்பையில போடுற மாதிரி மேடையில் வச்சு போட்டு உன்னுடைய சாமி மாடத்தில் வச்சுட்டேன் பெருமையாக வச்சிருக்கலாம். அவன் பிள்ளைய தூக்கி கூடையில் வச்சு சாமி மாடத்தில் வச்சுட்டா அது ரொம்ப சந்தோஷமா இருக்குமா? எங்கள் அம்மா என்னைய சாமி மாடத்தில் வச்சிருக்கு, அதனால எனக்கு ஒன்றும் கவலை இல்லை அப்படின்னு அழுவாமல் இருக்குமா அந்த பிள்ளை? இல்லை. உன் பிள்ளைக்கு நீ தங்கத்தாலேயே ட்ரெஸ்ஸு பண்ணி போட்டு விட்டுட்டு என் பிள்ளைக்கு நான் தங்கத்தாலேயே ட்ரெஸ் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது ஒத்துக்குமா? இல்லை. அந்த குழந்தைக்கு என்ன தேவை? அந்த உயிருள்ள ஜீவனுக்கு என்ன தேவை? அட்டென்ஷன் வேணுங்க. உயிருள்ள எல்லாமே அட்டென்ஷன் தேடுதுங்க. உயிருள்ள இருக்கிற எல்லாருமே, மனுஷனா இருக்கிற எல்லாருமே, உயிரோடு இருக்கிற ஒரு நாய் முத கொண்டுங்க. வீட்டில் நாய் வளர்க்குறமே, அந்த நாயை நீங்கள் வெளியில் கட்டி போட்டுட்டீங்கன்னா அது மெதுவாக வந்து உங்கள் மேலே உரசுது. மெதுவாக நீங்கள் அதை அப்படி கையை வச்சு தட்டி கொடுத்தீங்கன்னா அது அப்படியே உங்களோட இணக்கமாகி அது உங்கள் மூஞ்ச நக்க ஆரம்பிச்சிடும். நமக்கு தான் மூஞ்ச நக்கிறது அசிங்கம், அதுக்கு மூஞ்ச நக்கிறது தான் பாசமே. பிரைஸ் எல்லாம்.
Praise the Lord.
இதை தெரிஞ்சு வச்சிருக்கிறவங்களாம் சொல்லுங்க பிரைஸ் எல்லாம்.
Praise the Lord.
பார்த்தீங்களா, சொந்தக்காரங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குது. இன்னைக்கு வீடுகளில் குழந்தைய பார்த்து வளர்க்குறாங்களோ இல்லையோ, நாயை பார்த்து வளர்க்குறாங்க. நாய்க்கு என்ன வேணும்? ஒரு பிரதர் வந்து என்னிட்ட சொன்னாங்க, ஒரு சில வருடங்களுக்கு முன்பாக நடந்தது. ஒரு சாமியார்கிட்ட அவர் பணிக்கு போகிறார், அவர் பணி செய்ய போகிறாரு. அங்கே சாமியார் நாய் வச்சிருக்கிறார். அவர் போகிறப்போ பிரதர் சாப்பிட்டீங்களான்னு கேட்க மாட்டார், நாய் சாப்பிட்டுச்சா? பிரதர் சாப்பிட்டீங்களான்னு கேட்கறது இல்லை, நாய் சாப்பிட்டுச்சா? நாய்க்கு ஹார்லிக்ஸு பூஸ்ட்டு டெய்லி நாய்க்கு கலந்து பிரதர் கொடுக்கணும். ஆனால் பிரதர் பூஸ்ட் குடிக்கிறார், அவரை பற்றி கேள்வி கிடையாது, நாயை பற்றி தான் கேள்வி. ஓகே, நான் விலங்குகளின் மீது அன்பு கொள்வது நலம், அதுக்காக மனிதனை உதறிட்டு விலங்கை அன்பு செய்வது எத்தனை அவமானத்திற்குரியது பாருங்களேன். தேவ பிள்ளைகளே, அந்த உயிருள்ள அப்படிங்கிற வார்த்தையை தான் நான் உங்களை தியானிக்க அப்படியே கூட்டிகிட்டு போகிறேன். அந்த உயிருள்ள குழந்தைய நம்ம ஒளிச்சு வைக்க முடியாது, கூடையில் போட்டு புதைச்சி வைக்க முடியாது. அதே மாதிரி இறை வார்த்தை உயிருள்ளதுன்னு எழுதியிருக்குதே, அந்த இறை வார்த்தையை நீ எப்படி வீட்டில் ஒளிச்சு வச்சுட்டு வருவ?
இதுதான் என்னுடைய கேள்வி. நிறைய பேர் இந்த இறைவார்த்தையை தூக்கிட்டு வர வைக்கப்படுறீங்களே, அப்போ உயிருள்ள இறைவார்த்தையை நீ தூக்க வைக்கப்படுறீன்னா அது எப்படி உனக்கு உயிர் கொடுக்க முடியும்? ஹல்லேலூயா, Praise the Lord.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
அப்ப இறைவார்த்தை உயிர் உள்ளது. அது உயிரோட மட்டும் இல்லைங்க, ஆற்றல் வாய்ந்தது. எதுக்கு ஆற்றல் வாய்ந்தது? உனக்கு மாற்றத்தை கொடுக்கிற ஆற்றலை அது வச்சிருக்குது. தண்ணிக்கு வந்து நமக்கு உயிர் கொடுக்கிற ஆற்றல் இருக்குதுங்க. தண்ணி வந்து உயிர் கொடுக்குது நமக்கு. இந்த தண்ணியை குடத்துல வச்சுக்கிட்டு நம்ம சாட்டு கிணத்துல கையை வச்சுக்கிட்டே உட்காந்துருந்தா வாழ்ந்துருவோமா? கடவுள் பாருங்க, நீ தண்ணியே குடிக்காம இருந்தாலும் வாழ்வ ஒரு மாசத்துக்கு. எப்படி காத்துல தண்ணி வச்சிருக்காரு அவரு, ஈரப்பதம் இருக்குது, அது நம்மளை உறிஞ்சிக்குது, நம்ம உடம்பு உறிஞ்சிக்குது. நீ வேண்டான்னு சொன்னாலும் அந்த உடம்பு என்ன செய்யும்? இழுத்து அந்த தண்ணியை உள் வாங்கிக்குது. அப்போ நீர் எப்படி நமக்கு அத்தியாவசியமோ அதே போல அது ஆற்றல் கொடுக்குதோ அதே போல இந்த வார்த்தை நமக்கு ஆற்றல் கொடுக்குது. அப்ப இந்த வார்த்தையை புறக்கணிச்சிட்டு எவன் வாழ முடியும்? ஹல்லேலூயா, Praise the Lord.
Hallelujah. Praise the Lord.
நீங்க வயசாகி போச்சு, இனிமே எனக்கு அந்த வார்த்தையை பத்தியெல்லாம் அவ்வளவா தெரியாதுங்க அப்படின்னா, வயசாகி போனவங்க தண்ணி குடிக்க மாட்டீங்களா? சோறு சாப்பிட மாட்டீங்களா? எனக்கு படிக்க தெரியாதுங்க, படிக்க தெரியாத நீ சாப்பிட மாட்டியா? அப்போ மனுஷனா பிறந்த எல்லாமே எதை எதை செய்யணுமோ அதை எதை செய்யணும். அதே போல வார்த்தையான தேவனை, வார்த்தையான அந்த வார்த்தை, அந்த இறை வார்த்தையை நீ உண்டால் ஒழிய, எப்படி உள்வது? நீ படிச்சு கண்ணால உண்ணலாம், காதால உண்ணலாம் இறை வார்த்தைய, நீ உன்னுடைய கரங்களால உண்ணலாம் செயல்படுத்தும் போது. இப்படி அந்த உண்பது என்பது உனக்கு ஆற்றல் கொடுக்கக்கூடிய அந்த வார்த்தையினுடைய செயல்பாடுகள். எப்படியெல்லாம் அந்த வார்த்தை உனக்குள்ளே போக முடியும்? அப்ப காதுகளை நீ திறந்து வைக்கணும். இந்த இடத்திற்கு வந்திருக்கிற நீங்க, அருங்கொடை இல்லத்திற்கு வரக்கூடிய மக்கள் காதுகளை திறந்து வைத்து ஆண்டவருடைய வார்த்தை நமக்குள்ளே செல்லும்படியாய் அனுமதிக்கணும். வார்த்தை உனக்குள்ளே போகிற போது அந்த இடத்திலே தூய ஆவியானவர் அந்த இடத்தை பண்படுத்தி பரிசுத்தப்படுத்தி அதற்குள்ளே அவர் குடிகொள்கிறார். ஹல்லேலூயா,
Hallelujah.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
நான் சில தினங்கள் வெளியில போயிட்டேன், ஸ்ரீலங்கா போயிருந்தேன். அப்ப என்னுடைய அறையில யாருமே இல்லை. என்னுடைய அறைக்கு அருகில் இருக்கக்கூடிய என்னுடைய ஜன்னல் பக்கமாக நான் வந்த பொழுது ஒரு சத்தம் கேட்டது. அந்த சத்தம் கேட்ட நேரத்தில் அந்த ஸ்கிரீனை நான் விலக்கி பார்த்தபோது இரண்டு குருவிகள் அந்த இடத்துல கூடு கட்டுவதற்கு இவ்வளவு குச்சிகளை அந்த இலைகளை எல்லாம் பொறுக்கி கொண்டு வந்து சேர்த்து வைத்திருந்தது.
நான் அந்த இடத்துல சத்தம் போடலை, அந்த வீட்டுக்குள்ள ரூமில் சத்தமே வரலை அப்படின்னு உடனேயும் அவைகள் அந்த இடத்தை தவறாய் புரிந்து கொண்டது. இதோ இந்த இடம் அமைதியான இடம், இந்த இடத்திலே நம்ம முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கலாம் என்று அவைகள் அந்த கூட்டை உருவாக்குகிறது. ஆனால் நான் போய் அந்த இடத்துல தங்க வேண்டும், என் ரூமுக்குள்ளே நான் போகணும், வேறு வழி இல்லை எனக்கு. அங்கே போய் நான் ஃபேனை போட, ரேடியோவை போட, டிவியை போட, இந்த சத்தங்களை கேட்ட உடனே அது என்ன ஆயிடுச்சு, இந்த இடத்துக்கு எவனோ வந்துட்டான், நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிடுவான் அப்படின்னு அது போயிடுச்சு. Praise the Lord.
Praise the Lord.
பாருங்க, இந்த குருவிகள் அறிந்து வைத்திருக்கிறது, நமக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது, யாராவது நம்முடைய குஞ்சுகளை திருடிவிடக்கூடாது அப்படின்னு குருவிகள் அறிந்து வைத்திருக்கிறது, காக்கைகள் அறிந்து வைத்திருக்கிறது. ஆனால் ஆண்டவர் என்னை விட்டு விலகிவிடக்கூடாது, ஆண்டவருடைய பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளே வந்து தங்கணும் அப்படின்னா இந்த இடத்துல சலனங்கள் இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
அந்த சலனங்கள் இருக்கும்னா அந்த பரிசுத்த ஆவி வந்து அங்க தங்க மாட்டாரு. ஏன்னா நீ சலனப்பட்டு கிடக்கிற, மனிதரால நீ சலனப்படுற, உன் கணவனால சலனப்படுற, உன் பிள்ளைகளால நீ சலனப்படுற, உன்னுடைய மனைவியால நீ சலனப்படுற. எப்ப பார்த்தாலும் என் வீட்டுக்காரர் இப்படி இருக்கிறாரே இருக்கிறாரே இருக்கிறாரேன்னு சலனப்படக்கூடிய உள்ளங்களிலே ஆவியானவர் தங்குவது இல்லைங்க. மனைவியை குறித்து எப்பவுமே சலனப்படுகிற உள்ளங்களிலே ஆவியானவர் தங்குறது இல்லை. எப்போ பார்த்தாலும் பிள்ளைகளை குறித்து கவலை, என் மகன் இப்படி இருக்கான், என் மகன் இப்படி இருக்காளே, இவளுக்கு இது கிடைக்கலையே, இவன் இப்படி ஃபெயிலாக போயிட்டானே, என் வாழ்க்கை இப்படி போச்சே. எப்போ நீ சலனப்பட்டுட்டே இருக்கிறியோ அப்போ ஆவியானவர் அந்த சலனப்படுகிற உள்ளங்களிலே அவர் தங்குவதில்லை. ஏன்னா நீ உலக காரியத்தை குறித்து சலனப்படுகிறாய். நீ ஆண்டவரிடத்திலே ஒப்படைத்து விட்டால் உன்னுடைய உள்ளம் அமைதியில் போகும். அப்போ உனக்கு இந்த டிப்ரெஷன் வராது, உனக்கு சப்ரஷன் வராது, உனக்குள்ளே தேவையற்ற எண்ணங்கள் வராது. அப்போ ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்து நீ தியானிக்க வல்ல ஒரு மகனாக மாறுவ. அப்போ எண்ணங்களும் சிந்தனையும் ஒன்றாய் போகிற போது உன் எண்ணங்கள் எல்லாம் வாய்க்க செய்வார் ஆண்டவர். ஹல்லேலூயா.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
அனைவரும் எழுந்து நிற்போமா? இப்போ சலனப்பட்டு கிடக்கிற இந்த ஆத்மாவை ஆவியானவர் நிரப்பும்படியாக இது ஒரு பாடலை நம்ம பாட போகிறோம். ஆவியானவர் இதோ இந்த நேரத்திலே புதிய வாழ்வை உனக்கு அருள வருகிறார். புதிய வாழ்வு தரும் புனித ஆவியே எனக்குள்ளே வாருமேன்னு சொல்லி நாம் இப்போ பாட போகிறோம். உன்னுடைய ஜெபத்தோட ஜெயகீதங்கள் புத்தகம் இருந்ததுன்னா அதில் 222வது பாடல், ஆவியானவரே எங்களுக்குள்ளே வாரும் என்று நாங்கள் இப்போ ஜெபிக்க போகிறோம். இப்போ இந்த ஜெபத்தை நீங்கள் உங்களுக்காக மட்டும் ஜெபிங்க.
என்னடா சுயநலம்னு கேட்குறீங்களா? நீங்கள் முதல்ல உங்களை சரியாக ஆக்கிக்கிட்டீங்கன்னா உங்கள் குடும்பத்தை உங்களால் பலப்படுத்த முடியும். நானே குருடனாக இருக்கிற போது நான் எப்படி இன்னொரு குருடருக்கு வழிகாட்ட முடியும்? ஆகவே தான் ஆண்டவர் சொல்கிறார், குருடர் குருடருக்கு வழிகாட்ட முடியாது. ஏதோ இந்த மாதத்தினுடைய முதல் ஞாயிற்றுக்கிழமையில் நம்ம வந்திருக்கிறோமே, இந்த மாதம் பூரா நாம குடும்பத்தை வழி நடத்தணும் அப்படின்னா நம்மை சுற்றி இருக்கிற, நீ பணி செய்கிற இடத்துல இது உங்களை சுற்றி நிறைய பேர் இருப்பாங்க, அவங்கள நீங்கள் வழி நடத்தணும் அப்படின்னா புனித ஆவி, அந்த புதிய ஆவி, பரிசுத்தத்தை கொடுக்கிற ஆவி, உனக்குள்ளே இந்த அமைதியை கொடுக்கிற ஆவி, அது நிலைக்கும்படியா இதோ இந்த நேரத்தில் இந்த பாடலை பாட ஜெபிக்க இருக்கிறோம். இந்த பாடலை பாடகர் குழுவோடு இணைந்து நாம் பாடுவோம். புதிய வாழ்வு தரும் புனித ஆவியே, பரிசுத்த தெய்வமே, பரலோக தீபமே, எங்களுக்குள்ளே நீர் வர வேண்டுமே வல்லவரேன்னு கூப்பிட போகிறோம். எல்லாரும் சேர்ந்து பாடி இந்த ஆவியை கூப்பிடுவோமா?
புதிய வாழ்வு தரும் புனித ஆவியே, பரிசுத்த தெய்வமே, பரலோக தீபமே.
எல்லாரும் சேர்ந்து பாடுவோம்.
புதிய வாழ்வு தரும் புனித
ஆவியே, பரிசுத்த தெய்வமே, பரலோக தீபமே.
இருள் நிறைந்த உலகத்திலே வெளிச்சமாய் வாருமையான்னு கூப்பிட போறோம். நீங்களும் கண்களை மூடி அல்லது மனதை திறந்து யோசித்து பாருங்க. உன் வீட்டுக்குள்ள இருள் சூழ்ந்த நிலை என்ன இருக்கிறது? உன்னுடைய ஆத்மாவில் அந்த இருள் சூழ்ந்த நிலை எப்படி இருக்கிறது? கலங்கப்பட்டு நிற்கிறியா அல்லது நீ சலனப்பட்டு நிற்கிறியா? ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்போம்.
இருள் நிறைந்த உலகத்திலே வெளிச்சமாய் வாருமையா. இருள் நிறைந்த
உலகத்திலே வெளிச்சமாய் வாருமையா.
பாவ இருள் நீக்கி பரிசுத்தமாக்கும் பரமனே வாருமையா.
பாவ இருள் நீக்கி பரிசுத்தமாக்கும் பரமனே வாருமையா.
வர வேண்டும் வல்லவரே, வர வேண்டும் நல்லவரே,
வர வேண்டும் வல்லவரே, வர வேண்டும் நல்லவரே.
புதிய வாழ்வு தரும் புனித ஆவியே, பரிசுத்த தெய்வமே, பரலோக தீபமே.
தடைகள் நீக்கும் தயாபரனே, எங்களுடைய ஆத்தும உடையாக வாருமையா. ஒடுங்கி போன எங்கள் ஆவியை நீரே அற்புதமாய் எழுப்பி உற்சாகம் தாரும் ஆண்டவரே. நாங்கள் முடங்கி விடாதபடி செயல்படுகிற ஆவியினால் எங்களை நிரப்பும் ஆண்டவரே.
தடைகள் நீக்கும் தயாபரரே, உடையாய் வாருமையா.
தடைகள் நீங்கும் தயாபரரே, உடையாய் வாருமையா.
ஒடுங்கி போன எங்கள் ஆவியை விரட்டி உற்சாகம் தாருமையா.
ஒடுங்கி போன எங்கள் ஆவியை விரட்டி உற்சாகம் தாருமையா. வர வேண்டும்
வல்லவரே,
வர வேண்டும் நல்லவரே, வர வேண்டும் நல்லவரே, வர வேண்டும் நல்லவரே. புதிய வாழ்வு தரும் புனித ஆவியே, பரிசுத்த தெய்வமே, பரலோக தீபமே.
புதிய வாழ்வு தரும்
புனித ஆவியே, பரிசுத்த தெய்வமே, பரலோக தீபமே.
ஒரு விசை கண்களை மூடி கரங்களை விரித்து, புதிய வாழ்வு தரும் புனித ஆவியே, பரிசுத்த தெய்வமே என்று பாடினீரே. இதோ இப்பொழுது அந்த ஆவியானவரை கூப்பிடுவோமா? உனக்குள்ளே எழுந்தருளி வரும்படியாய் செபி. என் அன்பின் பரம பிதாவேன்னு கூப்பிடு. என்னை ஆட்டுவிக்கிற ஆவியானவரேன்னு கூப்பிடு. என்னை வழி நடத்துகிறவரேன்னு கூப்பிடு. அவர் உனக்கு என்னவா இருக்கணுமோ அதை சொல்லி கூப்பிடு. அவர் உனக்காய் ஓடி வருவார். இதோ அவர் நமக்காக இந்த பூமியினுடைய முகத்தை புதுப்பிப்பதற்காக அனுப்பப்பட்ட ஆவியானவர். உன்னுடைய முகத்தையும் உன்னுடைய உள்ளத்தின் முகத்தையும் அவர் புதுப்பிக்கிறார். வல்லமையின் ஆவியானவர், அவர் செயல்பாட்டின் ஆவியானவர். வார்த்தையான தேவன் உனக்குள்ளே ஆவியாய் அவர் களமிறங்குகிறார். இதோ ஆவியானவரிடத்திலே மன்றாடு மகனே மகளே. பரிசுத்த ஆவியானவரே, நீர் இந்த நேரத்திலே எங்களை நிரப்பும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. மாதத்தினுடைய முதல் நாள் ஆண்டவரே, இந்த முதல் ஞாயிற்றுக்கிழமையிலே உம்மை தேடி வந்திருக்கிற பிள்ளைகள், வார்த்தையின் மீது வல்லமையின் மீது நம்பிக்கை கொண்ட பிள்ளைகள், இதோ என்னுடைய ஆண்டவருடைய வார்த்தை அது உயிருள்ளது, அது ஆற்றல் வாய்ந்தது, அதை நான் இழந்து விட மாட்டேன் என்று அந்த வார்த்தைக்காய் ஓடி வந்த என் பிள்ளைகள் இதோ இந்த இடத்திலே வார்த்தையை எங்கெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ, அந்த வார்த்தைக்கு ஆண்டவரே எங்கெல்லாம் மதிப்பையும் மரியாதையும் கொடுத்து கொண்டிருக்கிறார்களோ அங்கே எல்லா இடத்திலும் உம்முடைய வல்லமை பாயட்டும் ஆண்டவரே, உம்முடைய கிருபை பாயட்டும், உம்முடைய தெய்வீக வல்லமை பாயட்டும்.
ஆயட்டும்.
என் பிள்ளைகளை விடுதலை செய்கிற வல்லமையின் ஆவி இறங்கி வரட்டும் ஆண்டவரே.
இறங்கி வரட்டும்.
இதோ பிள்ளைகளுக்கு தேவைப்படுகிற எல்லா கட்டுகளிலிருந்து விடுதலை கிடைக்கட்டும்.
கிடைக்கட்டும்.
அபிஷேகத்தின் ஆவியாய் நீர் இவர்களை அபிஷேகிப்பீராக.
அபிஷேகம்.
திருமுழுக்கின் அபிஷேகத்தை என் பிள்ளைகளுக்கு நீர் புதுப்பித்து தருவீராக.
ஆமென்.
இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்திலே நாங்கள் எதையெல்லாம் கேட்கிறோமோ அதையெல்லாம் பெற்றுக்கொள்கிறோம் என்று நம்புகிறோம் ஆண்டவரே. மகன் வழியாகவே நான் எல்லா காரியத்தையும் செய்வேன் என்று சொன்னவரே, இதோ அதே மகன் எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலேயே நாங்கள் செபிக்கிறோம். செபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே.
ஆமென்.
எல்லோரும் ஆமென்.
ஆமென்.